கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் பாதிக்கப்பட்ட பலரும் தற்பொழுது சேலம், பாண்டிச்சேரி, விழுப்புரம் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது வரை நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து விட்டதாக அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலரும் தற்பொழுது கவலைக்கிடமான நிலையில் இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகமாகும் என்ற அச்சமும் காணப்படுகிறது. தொலைதூர மற்றும் உள்புற கிராமங்களில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக அவ்வப்போது செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் மாவட்ட தலைநகரிலேயே இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் ஏற்பட்டது எப்படி என்ற ஒரு கேள்வியானது தற்பொழுது எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாது கள்ளக்குறிச்சி போலீசார் தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். விற்பனை செய்ததாக சொல்லப்படும் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரது தம்பி தாமோதரன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் அம்மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய்சிங் மீனா பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டுள்ளார். புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு அறிக்கையில், கள்ளச்சாராய படுகொலைகளுக்கு அதிகாரிகள் மட்டும் பலியாடுகளா? ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை? கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்தையும் தாண்டி தொடர்ந்து அதிகரித்து வருவது ஆற்ற முடியாத மன துயரத்தையும் கவலையையும் அளிக்கிறது. தந்தையை இழந்து தவிக்கும் பிள்ளைகள், பிள்ளையை இழந்து தவிக்கும் பெற்றோர்கள், கணவரை இழந்து தவிக்கும் மனைவிகள் என வாசலில் இறந்த உடல்களை வைத்து அடுத்தடுத்த வீடுகளில் கேட்கும் மரண ஓலங்கள் நெஞ்சை பிளக்கின்றது. குடும்ப பாரத்தை சுமக்க நேர்ந்துள்ள பெண்களின் அழுக்குரல்கள் இதயத்தை நொறுங்க செய்கின்றன. கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறி திமுக அரசு வட மாவட்டங்களை சுடுகாடாக மாற்றியுள்ளது. கருணாபுரத்தில் கள்ளச்சாராயத்தால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு முப்பத்து ஐந்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கும் அளவிற்கு மிக மோசமான சூழல் நிலவும் நிலையில் உயிரிழப்புகளுக்கு கள்ளச்சாராயம் காரணம் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்தது எப்படி? திமுக அரசு சிறிதும் மனச்சான்று இன்றி வெவ்வேறு உடல் உபாதைகளாலேயே உயிரிழப்புகள் நிகழ்ந்தது என்று கூறி கள்ளச்சாராய மரணங்களை மூடி மறைக்க முயன்றது வெட்கக்கேடானது. கள்ளச்சாராயம் அருந்தி இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ள கொடுமைகளும் அரங்கேறியுள்ள நிலையில் அதிகாரிகளுக்கோ ஆட்சியாளர்களுக்கோ கள்ளச்சாராயம் விற்பனை குறித்த குறைந்தபட்ச அறிதல் கூட இல்லை என்பது திமுக ஆட்சியில் அரசு இயந்திரம் எந்த அளவிற்கு மோசமாக இயங்குகிறது என்பதை காட்டுகிறது. கள்ளச்சாராய விற்பனையின் முக்கிய குற்றவாளிகளான கள்ளச்சாராய விற்பனையின் முக்கிய குற்றவாளிகளான சின்னதுரை மீது இதுவரை எழுபதிற்கும் மேல் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்க அவர் அனுமதிக்கப்பட்டது எப்படி? அந்த பகுதியில் காவல்துறையால் நேற்று ஒரே நாளில் மட்டும் ஆயிரம் லிட்டர் அளவிற்கு கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்ட நிலையில் இத்தனை நாட்கள் தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? தொழிற்போட்டி காரணமாக கள்ள சாராயத்தில் மெத்தனால் கலக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் போட்டி போட்டு விற்கப்படும் அளவிற்கு கள்ளச்சாராய புழக்கம் அதிகரித்தது எப்படி? அதனை அனுமதித்தது யார்? காவல்துறையின் அனுமதியுடன் தான் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாக பொதுமக்கள் கூறும் குற்றச்சாட்டிற்கு திமுக அரசின் பதில் என்ன? கள்ளச்சாராய விற்பனையில் திமுகவினரின் ஆதிக்கம் காரணமாகவே காவல்துறையினரால் உரிய நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்பதும் பொதுமக்கள் அது குறித்து புகார் தெரிவிக்கவே அச்சப்படும் நிலைக்கு ஆளாகியுள்ளனர் என்பதும் கடும் கண்டனத்திற்குரியதாகும். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தண்டித்துள்ள திமுக அரசு அவர்களை நிர்வகிக்கும் முதலமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை அளிக்க உள்ளது? கள்ளச்சாராயத்தால் நடைபெற்றுள்ளது விபத்தோ தற்செயலான உயிரிழப்புகளோ அல்ல, அரசின் அலட்சியத்தால் நிகழ்த்தப்பட்டுள்ள பச்சை படுகொலைகள்.
எத்தனை லட்சங்கள் துயர் துடைப்பு தொகையாக கொடுத்தாலும் அவற்றின் மூலம் இழந்த ஒரே ஒரு உயிரையாவது திமுக அரசால் திருப்பிக் கொடுக்க முடியுமா? கடந்த கால கள்ளச்சாராய மரணங்களிலிருந்து திமுக அரசு படிப்பினை பெற்று கடும் நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் தற்பொழுது மேலும் பல உயிர்கள் பலியாவதை தடுத்திருக்க முடியும். மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையால் கண்டறிந்து தடுக்க முடியாத கள்ளச்சாராய விற்பனையையும் மரணங்களையும் அதே மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள குற்ற புலனாய்வு துறை மூலம் விசாரித்து தடுக்க முடியும் என்பது வேடிக்கையானதாகும். கடந்த ஆண்டு விழுப்புரம் எக்கியார் குப்பத்தில் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து விசாரிக்க திமுக அரசு நியமித்த சிபிசிஐடி விசாரணை என்ன ஆனது? அதன் பேரில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அதன் பிறகும் தற்பொழுது மீண்டும் கள்ளச்சாராயத்தால் இத்தனை உயிர்கள் பலியாகிறது என்றால் சிபிசிஐடி விசாரணை என்பதே மக்களின் மன கொந்தளிப்பை அடக்க மேற்கொள்ளப்படும் ஒரு கண் துடைப்பு நாடகம் என்பது தெளிவாகிறது. ஆகவே காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க stalin அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெல்வதில் ஆர்வம் காட்டும் அக்கறையையும் அவசரத்தையும் சிறிதளவாவது கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதில் காட்ட வேண்டும் என்றும், இனியும் இதுபோன்ற உயிர்கள் பலியாக கூடாது என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கூறியுள்ளார்.